ஹென்றி ஃபோர்டு கோடி கோடியாய் கொள்ளை லாபம் குவித்த ஃபோர்டு கம்பெனி மோட்டார் கம்பெனியின் தொழில் அதிபர் அவர். மாறும் உலகிலே அவர் தன்னுடைய காரை தொடர்ந்து ஒரே மாடலாக விற்றுக்கொண்டே வெற்றி கண்டவர். அவரது ஐம்பதாவது திருமண விழா வந்தது. கேட்டார்கள், உங்கள் வெற்றிகரமான திருமண வாழ்வின் ரகசிய விதி என்ன சொல்லுங்களேன். குறும்பு பார்வையுடன் மனைவியை பார்த்தபடியே இரட்டுற மொழிந்தாராம் ஹென்றி ஃபோர்டு. உலகம் மாறுதேன்னு மாடலை மாத்தாம அப்படியே ஒரே மாடலை சிக்குன்னு பிடிச்சிக்கிறது தான் என்னுடைய திருமண ரகசிய விதி. எப்படி ஒரு நல்ல ஒரு மேரேஜ் மெசேஜா இருக்கே. கோடி கோடியாய் கொள்ளை லாபம் குவித்த ஃபோர்டு மோட்டார் கார் தொழில் அதிபர் ஹென்றி ஃபோர்டுக்கு மாறும் உலகத்திற்கேற்ப தன்னுடைய காரின் மாடலை மாற்றாமல் அதே மாடலை தொடர்ந்து தந்து ஆனால் வெற்றி கண்டு கொண்டே இருந்தவர். அவருக்கு ஐம்பதாவது திருமண விழா வந்தது. எல்லோரும் கேட்டார்கள், உங்கள் வெற்றிகரமான திருமண வாழ்வின் ரகசிய விதி என்ன சொல்லுங்களேன். குறும்பு பார்வையுடன் தன் மனைவியை பார்த்தபடியே அவர் இரட்டுற மொழிந்தாராம். உலகம் மாறுதேன்னு மாடலை மாத்தாம அப்படியே ஒரே மாடலை சிக்குன்னு பிடிச்சுக்கிட்டு இருந்ததுதான் என்னுடைய திருமண வெற்றியின் ரகசியம். ஒரே மனைவி கூட்டல் ஒரே கனவி கூட்டல் ஒரே அன்பு is equal to ஓர்மை நிறைவு. ஆமாங்க, மாடலை மாத்தினவன் மனசார வாழ்ந்ததா சரித்திரம் இல்லைங்க திருமண வாழ்க்கையில. திருமணத்திற்கு பின் ஆணின் வாழ்க்கை நரகம் என்பதெல்லாம் பொய். மனைவியை நேசிக்க தெரியாதவன் வாழும் வாழ்க்கைதான் நரகம். நினைவில் கொள்ளுங்கள் எனது மாதா டிவி தொலைக்காட்சி குடும்பங்களே, ஒரு நல்ல தகப்பனிடம் வளர்ந்த பெண்ணுக்கு ஆணை பற்றிய எண்ணம் அழகானது. ஒரு நல்ல தாயிடம் வளர்ந்த ஆணுக்கு பெண்ணை பற்றிய எண் பேரழகானது. ஒரு பாதிக்கப்பட்ட கணவனின் புலம்பல்கள் இவை. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், செய்யாத தப்புக்கும் மன்னிப்பு கேட்கிறவன் புருஷன். திருமணத்தில் இணைவதும் இராணுவத்தில் இணைவதும் ஒன்றுதான். இமை பொழுதும் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை.